அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன் மாபெரும் நிகழ்ச்சியான இறுதி நாள் ஏற்பட்டால் அந்நிகழ்ச்சியை பொய்யாக்குவது எதுவும் இல்லை அது தீயோரை தாழ்த்திவிடும் நல்லோரை உயர்த்திவிடும் பூமி நடுக்கத்தால் நடுக்கமடையச் செய்யும் போது இன்னும் மலைகள் தூள் தூளாக ஆக்கப்படும் போது பின்னர் அது பரப்பப்பட்ட புழுதியாகிவிடும் அப்போது நீங்களும் மூன்று பிரிவினர்களாகி விடுவீர்கள் முதலாம் அவர் பாரிசத்தில் உள்ளோர் பலபாரிசத்துக்காரர் பாரிசத்துக்காரர் யார் என்பதை அறிவீர்களா இரண்டாம் அவர் இடது பாரிசத்தில் உள்ளோர் இடது பாரிசத்தில் உள்ளோர் யார் என அறிவீர்களா மூன்றாம் அவர் நம்பிக்கையில் முந்தியவர்கள் மறுமையிலும் முந்தியவர்களே ஆவார்கள் இவர்கள் இறைவனுக்கு அண்மையில் ஆக்கப்பட்டவர்கள் இவர்கள் பாக்கியங்கள் உள்ள சுவனச் சோலைகளில் இருப்பர் முதலாம் அவரில் ஒரு கூட்டத்தினரும் பின்னவர்களில் ஒரு சொற்பத் தொகையினரும் பொன் நிழைகளால் ஆக்கப்பெற்ற கட்டில்களின் மீது ஒருவரை ஒருவர் முன்னோக்கியவர்களாக அவற்றின் மீது சாய்ந்திருப்பார்கள் நிலையான இளமையுடைய இளைஞர்கள் இவர்கள் பணிக்காக சுற்றிக்கொண்டே இருப்பார்கள் தெளிந்த பானங்களால் நிரம்பிய கிண்ணங்களையும் கெண்டிகளையும் குவளைகளையும் கொண்டு அவர்களிடம் சுற்றி வருவார்கள் அப்பானங்களை பருகும் அவர்கள் அவற்றினால் தலை நோய்க்கு ஆளாக மாட்டார்கள் மதிமயங்கவும் மாட்டார்கள் இன்னும் அவர்கள் தெரிந்தெடுக்கும் கனி வகைகளையும் விரும்பும் பட்சிகளின் மாமிசத்தையும் கொண்டு அவ் இளைஞர்கள் வருவார்கள் அங்கு இவர்களுக்கு என்னும் நெடிய கண்களையுடைய கன்னியர் இருப்பர் மறைக்கப்பட்ட முத்துக்களைப் போல் அவர்கள் இருப்பார்கள் இவை யாவும் சொர்க்கவாசிகள் இம்மையில் செய்து கொண்டிருந்த செயல்களுக்கு கூலியாகும் அங்கு இவர்கள் வீணானதையும் உண்டாக்குவதையும் கொண்ட பேச்சுக்களை மாட்டார்கள் சலாம் சலாம் சாந்தி சாந்தி என்னும் சொல்லையே செறியுறுவார்கள் இன்னும் வலப்புறத்தார்கள் வலப்புறத்தார்கள் யார் என்பதை அறிவீர்களா அவர்கள் முள்ளில்லாத இலந்தை மரத்தின் கீழும் நுனி முதல் அடிவரை குலை குலையாக பழங்களுடைய வாழை மரத்தின் கீழும் இன்னும் நீண்ட நிழலிலும் சதா ஒலித்தோடிக் கொண்டிருக்கும் நீரின் அருகிலும் ஏராளமான கனி வகைகளின் மத்தியிலும் அவை அற்றுப்போகாதவை உண்ண தடுக்கப்படாதவை மேலும் உன்னதமான விரிப்புகளில் அமர்ந்திருப்பர் நிச்சயமாக போரல் ஏன் என்னும் பெண்களை புதிய படைப்பாக நாம் உண்டாக்கி அப்பெண்களை கன்னிகளாகவும் தன் துணைவர் மீது பாசமுடையோராகவும் சம வயதினராகவும் வலப்புறத்தோருக்காக ஆக்கி வைத்துள்ளோ முன்னுள்ளோரில் ஒரு கூட்டமும் பின்னுள்ளோரில் ஒரு கூட்டமும் வலப்புறத்தோராக இருப்பார்கள் இடது பாரிசத்தில் உள்ளவர்களோ இடது பாரிசத்தில் உள்ளவர்கள் யார் என்று அறிவீர்களா அவர்கள் கொடிய அனல் காற்றிலும் கொதிக்கும் நீரிலும் அடர்ந்து இருண்ட புகையின் நிழலிலும் இருப்பார்கள் அங்கு குளிர்ச்சியும் இல்லை நலமும் இல்லை நிச்சயமாக அவர்கள் இதற்கு முன்னர் உலகத்தில் சுகபோகிகளாக இருந்தனர் ஆனால் அவர்கள் பெரும் பாவத்தின் மீது நிலைக்கும் இருந்தனர் மேலும் அவர்கள் நாம் மறித்து மண்ணாகவும் எலும்புகளாகவும் ஆகிவிட்டாலும் நாம் மீண்டும் நிச்சயமாக எழுப்பப்படுவோமா என்று கேட்டுக்கொண்டு இருந்தனர் அல்லது முன்னோர்களான நம் தந்தையருமா எழுப்பப்படுவர் என்றும் கூறினர் நபியே நீர் கூறும் நிச்சயமாக உங்களில் முன்னோர்களும் பின்னோர்களும் குறிப்பிட்ட நாளின் ஒரு நேரத்தில் நீங்கள் யாவரும் ஒன்று கூட்டப்படுவீர்கள் அதற்கு பின்னர் பொய்யர்களாகிய வழிகேடர்களே நிச்சயமாக நீங்கள் என்னும் கள்ளி மரத்திலிருந்தே நீங்கள் புசிப்பவர்கள் ஆகவே அதை கொண்டே வயறுகளை நிரப்புவீர்கள் அப்புறம் அதன்மேல் கொதிக்கும் நீரையே குடிப்பீர்கள் பின்னும் ஹீம் தாகமுள்ள ஒட்டகை குடிப்பதைப் போல் குடிப்பீர்கள் இதுதான் நியாய தீர்ப்பு நாளில் அவர்களுக்கு விருந்தாகும்